வணக்க மக்களே, நான் உங்கள் Sevak சிறுமன். நாங்கள் கடற்கரை ஓரமாக பாசி கட்டிட்டு இருக்கும்போது நிறைய மீன்கள் கடை கடற்கரையில் துள்ளி குதிச்சுட்டு ஆண்டிக்கு இருந்துச்சுங்க. எங்கள் அப்பா பார்த்த உடனே வலையை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இழக்கிற உடனே ஒரு மீன் மாட்டிருச்சுங்க. வந்து என்ன மீன்னே தெரியலங்க. இது வந்து என்ன வலைன்னா சலங்கை வலை தாங்க. இது வந்து எல்லா மீனுமே மாட்டுங்க. வந்து என்ன மீன் பாஞ்சிச்சுன்னா பாறை மீன் தாங்க பாஞ்சிச்சு. கரையை ஓரமாக அதிகமான பாறை மீன் தாங்க இருக்குது. இவங்க எங்கள் அப்பா எப்படி வலையை இலக்கிட்டு இருக்காங்கன்னு. இது வந்து ரொம்ப பெரிய வலையிலங்க, சின்னோண்டு வலை தாங்க. இதில் வந்து என்னென்ன மீன்கள்லாம் மாட்டோம்னா பாறை மீன், மணலை மீன், நண்டு, சம்ம நண்டுலாம் மாட்ட மா வாய்ப்பு இருக்குங்க. இந்த கனவா, இந்த மாதிரி ஜிலேபி மீன்கள் எல்லா மீன்களுமே மாட்டுங்க. இந்த பெரிய சிலையெல்லாம் மாட்ட வாய்ப்பு இருக்குங்க. இந்த புது வலையாக இருந்துச்சுன்னா அது உடச்சிட்டு போகாதுங்க. இதே பழைய வலையாக இருந்துச்சுன்னா உடச்சிட்டு போயிருங்க. இங்கே பாருங்க, எங்கள் அப்பா வலையை கரையை வந்து இழுத்துட்டு வராங்க. ஏன் இழுத்துட்டு வராங்கன்னா, நாங்கள் ரொம்ப மேலே இறக்கிட்டாங்க, மீன்களெல்லாம் கரை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதில் எங்கள் அப்பா கொஞ்சம் கரை இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, எங்கள் அப்பா கரையை வலையை இழுத்த உடனே மீன் மாட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே என்ன மீன் மாட்டிருக்குன்னா ஒரு மணலை தாங்க மாட்டிருக்கு. நாங்கள் பெரிய எல்லா மீன்களும் பாறையாக தாங்க பாஞ்சிக்கு இருந்துச்சு. நாங்கள் பாறை தான் பட்டுக்குன்னு பார்த்தா ஒரு ம ஒரே ஒரு மண்ணில் தாங்க மாட்டிருக்கு. இது ஒரு பெருசாகவும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் ஒரு நார்மல் சைஸில் இருக்குங்க. அது வந்து பக்கத்தில் ஒரு தேரகமும் மாட்டிருக்குங்க. அந்த தேரகம் வந்து ரொம்ப அதிக இறக்கமாக இருந்தால் தேரகம் அதிகமாக பட்டிருக்குங்க. இந்த கொஞ்சோண்டு தான் இருந்தாலும் ஒன்றே ஒன்று தாங்க மாட்டிருக்கு. ஒரு கிலோ தேரகத்தோட விலை என்னென்னா நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது வரைக்கும் போகக்கூடியதுங்க. இங்கே பாருங்கள், மேலே மேலே உள்ள வலையில சுழி ஆடுற மாதிரி இருக்குது. அது வந்து என்ன மீன் பார்க்கலாம் வாங்க. என்ன மீன் பார்த்தா ஒரு ஜிலேபி மீன் தாங்க. அந்த ஜிலேபி மீன் வந்து ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக கரெக்டாக தாங்க இருக்குது. ஒரு ஊடகம் சைஸில் இருக்குங்க. இந்த ஜிலேபி மீன் அதிகமாக தாங்க இருக்குது இந்த கடலில். நம்ம வலை இலக்கணம் எந்த வலை இலக்கினாலும் இந்த ஜிலேபி மீன் தாங்க அதிகமாக படுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஜிலேபி மீன் வந்து ஒரு கிலோ விலைன்னா நூறுரூவா தாங்க. இந்த யாருமே அதிகமாக விரும்பி வாங்க மாட்டாங்க. ஆனால் இது சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிச்சுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எதுக்காக வலை இழுக்கணுமோ அந்த மீனை தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் அப்பா எல்லா வலையும் ஏற்றி முடிச்சு இழுத்துட்டு வராங்க. இங்கே பாருங்க, தூரத்துலேருந்து பார்க்கும்போது நிறைய மீன்கள் து மினுக்குதுங்க. நிறைய மீன் நிறைய நிறைய மீன்கள் மாட்டிருக்கும் போலங்க. எனக்கு ஆர்வமாக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நிறைய கற்கம் பாசெல்லாம் கீழே மாட்டிருக்குங்க. நம்ம வந்து அடுக்கி தாங்க எடுக்கணும். இங்கே பாருங்க, நிறைய நிறைய பாறை மீன்கள்லாம் இருக்குது. இந்த என்ன பாறைன்னா சூம்பாறை தாங்க. இந்த பாறை வந்து ஒரு ரெண்டரை கிலோ இருக்கும் போலங்க. இது வந்து ஒரு கிலோ வந்து எத்தனை ரூபாய்னா இரநூறுவாங்க. அப்போ இரநூறுவாய் நாங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு மீனும் பிடிச்சிருப்போங்க. இங்கே பாருங்க எப்படி கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து பார்த்து பொறுமையாக தாங்க கழிக்கணும். இந்த வேகமாக இழுக்க முடியாதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப இத்த வலை தாங்க. அதனால நாங்கள் பார்த்து தாங்க எடுக்கணும். இங்கே பாருங்க எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இது ரொம்பவும் பொறுமையாக தாங்க எடுத்துக்கிட்டுங்க. இங்கே பாருங்க, கழுத்தில் செவுலெல்லாம் மாட்டியிருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இந்த பாறை வகையிலேயே நிறைய நிறைய பாறை வகை இருக்குங்க. இந்த பாறை வந்து இந்த பாறைக்கு இன்னொரு ஒரு பேருங்க. அது என்ன பேருன்னா ஒரு மஞ்சள் பாறைங்க. இது வந்து பாறை வந்து பெருசாக வருங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு கிலோ ஐநூறுரூவா அறநூறுவா அந்த மாதிரி ரேட்டுக்கு போகுங்க. இந்த சின்னதாக இருக்கனால ஒரு கிலோ இரநூறுவா நூற்றம்பது ரூபா இப்படி தாங்க போகும். இப்போ பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் Sevak பிசர்மன்.